தமிழகத்திற்கு ஏதாவது நன்மை விளைவிக்குமா அப்படின்னு நம்ம எல்லாம் கேள்வி கேட்டு இருக்கும்போது அங்கே நடக்கக்கூடிய செய்திகளை பலவாறாக பலரும் எழுதி வருகிறார்கள், பேசியும் வருகிறார்கள். இதில் நம்ம வந்து அங்கே என்ன நடக்குது, என்ன நடந்தது, என்ன நடக்க போகிறது அப்படின்ட்டு எல்லா ஆதாரபூர்வமாக நம்ம சொல்கிறது ரெடியாக இருக்குது. இதில் வந்து திமுக அல்லது திராவிட கட்சிகள் பல உருட்டுகளை அப்பப்போ பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது பலருக்கும் தெரிந்த ஒன்று. அது செய்தியாக வந்திருக்குது, எல்லா இதுலேயும் தெரியுது நம்மளுக்கு. பெரியாரை பற்றி சில ஆண்டுகளுக்கு முன்னர திராவிட கட்சியை சார்ந்த வீரமணி அவர்கள் சொன்னாங்க, ஐநாவோட யுனெஸ்கோவோட அவார்டு அவங்க வந்து பெரியாருக்கு ஒரு இது கொடுக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி சொல்லி அதை ஒரு பெரிய உருட்டாக உருட்டினாங்க. அது எல்லாத்துக்கும் தெரியும், அதோட பின் கதை தெரியும். பிரான்ஸ்லேருந்து தமிழச்சி அதை போட்டு உடச்சி எல்லாமே என்னென்ன நடந்தது, எப்படி நடந்ததுன்னு சொல்லி அதை சொல்லிட்டாங்க. அதுக்கு அடுத்தது ஆஸ்திரேலியா நாட்டில் நாட்டோட இது வந்து ஸ்டாம்ப் வந்து வெளியிட்டாங்க. கருணாநிதியோட புகைப்படம் போட்டு ஸ்டாம்ப் வெளியிட்டாங்கன்னு சொல்லி இது பண்ணோன்னே அந்த இதுவும் எப்படி வந்தது, ஏன் வந்தது அப்படிங்கிறது தெரியும். இப்போ இந்திய நாட்டிலேயே வந்து ஒரு குறிப்பிட்ட தொகையை கட்டினா ஸ்டாம்ப்பு உங்கள் படத்தை வைத்து ஸ்டாம்ப் வெளியிடப்படும். அந்த மாதிரி தான் ஆஸ்திரேலியாவில் வெளியிட்டாங்க. அதை வைத்து இங்கே வந்து ஒரு உருட்டு உருட்டினாங்க.